சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் மே இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ரெடி நேரடியாக தகுதி பெற்றது. இதில் பங்கேற்பதற்காக ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான கொல்கத்தா அணி வீரர்கள் அகமதாபாத்திலிருந்து சென்னை வந்தடைந்தனர். சென்னை விமான நிலையத்தில் கொல்கத்தா அணி வீரர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை நடைபெறும் இரண்டாம் தகுதி சுற்று போட்டியில் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இதில் பங்கேற்பதற்காக ஹைதராபாத் அணி வீரர்கள் அகமதாபாத்திலிருந்து சென்னை வந்தடைந்தனர். சென்னை விமான நிலையத்தில் ஹைதராபாத் அணி வீரர்களுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஹைதராபாத் அணியின் பயிற்சியாளர் முத்தையா முரளிதரன் ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் வழங்கியும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.